अंद मु <laughs> விண்ண விழுஞ்சிட்டா

எப்படியே கண்டுபிடிச்சிருக்கா இன்னைக்கு மொத்தம் மண்டாரமா இருக்கு வீட்லயே படுத்துக்கப்பா என்ன நிலையா எப்படி தயாருங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா என்னங்க மழை கால இருட்டானாலே மந்தி கொம்பு விட்டு கொம்பு தவற போது பிடி தவறாதுங்க அதுக்காகத்தானே உண்மை எனப்படுறது போங்க வெத்தியோட திரும்புங்க சரிங்க

கட்டாயத்தில் கொண்டு போய் தண்ட பாலத்தில் போடுறதுக்குள்ள பெரிய பாடா போச்சு வண்டி வா வாத்தம் கேக்குது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த மலையாண்டி கண்டதுன்னு மாப்பிடுவான் பாப்பலாம் அப்பா i <laughs> do

உண்மையை உடைக்கிற என்ன உதவி சொல்லிட்டு எங்களை உடைக்கிற காட்டு பயிலி வைக்கிற நீர் நான் பழத்தப்படாது

எவ்வளவு தயான வண்டி ரோட்ல மட்டும் இல்ல ஆட்லையும் போகும் கடல்லையும் போகும் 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 தண்ணி இருக்கிறேன் நடக்கள் வந்து வேடிக்கை பண்றீங்க என்ன வேடிக்கை பண்ற அதுக்கே சாப்பாடு தீர்ந்து போச்சு பெட்ரோல் தீர்ந்து போச்சு என்ன பண்றோம் கண்டுபிடிச்சிருக்கேன் நீங்களே கரெக்ட் என்னங்க அவர்களை வர பண்ணுவோம் அதான் புது வழி வேற வழி தண்ணியா ஊத்துவான் கொஞ்சம் போன வழியில பங்கு இருக்கும் கொஞ்சம் பெட்ரோல் பட்டோம்னா போய் ஓடும் போன வழியில தண்ணி இருந்துச்சா கிடைக்கும் அப்படியா வாங்குவோம் கை பண்ணி பார்ப்போம் என்ன உட்கா இருந்த வாங்கமா வாங்க பார்த்து பார்த்து பண்ண மாதிரி அதெல்லாம் நான் ட்ரைவ் பண்ணிடுவேன் டைவ் பண்ணிடுவேன் நான் மறக்க உங்களை திரும்பி போறேன்னு தான் வருந்துறேன் எங்கம்மா போறேன் மகனையே அவர்களும் தேடித்தானு அதுக்காகத்தானே நான் அவங்களை கண்டுபிடிக்க எவ்வளவோ பாடுபட்டேன் கஷ்ட காண கண்ணுக்கு கூட தட்டுப்படலை அதனால நாலு புண்ணு கஷேரங்களை பார்த்து மன ஆறுதெல்லாம் யாத்திரை போக முடியும் அம்மா ஆமா சந்தோஷமா என்ன ஆசிர்வாதம் செய்து அனுப்புங்க சந்தோஷமா போயிட்டு வா ீங்களாண்ட பாக்கா உங்கதான் பத்து சொன்ன அப்படியே கழிந்து தின்னு இருப்பேன் கிடைக்கிறேன் தெரியும் இல்லையா தெரியும்